இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி 1 crore வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து 1-to-1 meeting வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 1-to-1 meeting நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும்.
இப்போ நம்ம SBI Nifty index ஃபண்டில் எப்படி முதலீடு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எஸ்பிஐயோட மியூச்சுவல் ஃபண்டோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்து மேலே வந்து நீங்கள் லாகின் அப்படின்னு இருக்கும், அல்லது நீங்கள் புது இன்வெஸ்டராக இருந்தால் அந்த நியூ இன்வெஸ்டர் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நியூ யூஸராக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களோட பேன் கார்டை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ஐடி, உங்களுக்கு விருப்பமான ஐடி ஏதாச்சும் நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, ஏதாச்சும் ஒரு பாஸ்வேர்டு, அதில் வந்து ஸ்பெஷல் கேரக்டராக வந்து ஏதாச்சும் ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். அது டாலர் சைனோ அல்லது அட் the ரேட்டோ ஏதாச்சும் ஒரு சைன் நீங்கள் போட்டு உங்களோட விருப்பமான பாஸ்வேர்டை போடுங்க. இந்த பாஸ்வேர்டை நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டாகவும் வந்து அதே சேம் பாஸ்வேர்டை தான் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களோட இந்த கேப்ஷா வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அதாவது இந்த இடத்துல இருக்கிற இதே விவரங்களை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். லோவர் கேஸ் அப்பர் கேஸ்ன்னு இருக்கோ அதே மாதிரி நீங்கள் என்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி டீட்டெயிலை நீங்கள் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வழியாக நீங்கள் இந்த சிஸ்டத்துக்கு உள்ளே வர முடியும். இதில் கேஒய்சி வந்து முக்கியமாக நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும். அதாவது நோ your customer அப்படிங்கிறது உங்களோட டாக்குமெண்ட் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். உங்களோட கேஒய்சி டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா செக் லீஃபாக இருக்கலாம், உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டு நீங்கள் தான் அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கும் பட்சத்தில் உங்களோட பேன் கார்டு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, அதற்கப்புறம் இதில் கேஒய்சி நீங்கள் அவசியமாக கிளியர் பண்ணியிருக்கணும். கேஒய்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா நோ your customer அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் நியூ யூஸராக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களோட கேஒய்சி நீங்கள் கிளியர் பண்ணணும். அதற்காக என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா பேன் கார்டு வேணும், ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் செக் லீஃப் அல்லது உங்களோட பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட் ஏதாச்சும் வச்சுக்கிட்டு நீங்கள் கேஒய்சி கிளியர் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இதில் கேஒய்சி கிளியர் பண்ண முடியல, இகேஒய்சி நீங்கள் பண்ணீங்கன்னா அது 50,000க்கு மேலே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து முதலீடு செய்ய முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட அருகில் இருக்கிற எஸ்பிஐ பேங்க் வழியாக நீங்கள் போய் முதலீடு பண்ணலாம். பட் சப்போஸ் நீங்கள் ஸ்டேட் பேங்க் இந்தியா வழியாக நீங்கள் போய் முதலீடு பண்ணுறதா வச்சுக்கலாம். அப்படி செய்யும் பட்சத்தில் வந்து நீங்கள் செய்கிற முதலீடுகள் எல்லாமே வந்து ரெகுலர் திட்டம் தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஜஸ்ட் உங்களோட கேஒய்சி கிளியர் பண்ணுறதுக்காக மாத்திரம் நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அதற்கப்புறம் எந்த SIP நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணுறாதீங்க.
பட் உங்களுக்கு ஒன்ஸ் அந்த KYC clear ஆனதுக்கப்புறம் உங்கள் பேரில் ஃபோலியோ அலோகேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்களே ஆன்லைனில் போய் அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் லாகின் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் உங்களோட டெஸ்க்டாப் இருக்கும். இந்த டெஸ்க்டாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணின முதலீடு எவ்வளோ வளர்ந்துருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த விவரங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இந்த இடத்துல வந்து ரெட் கலர் ஏரோ பாருங்கள். இந்த இடத்துல வந்து கீழே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த திட்டத்தில் முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்க, இதில் வந்து direct plan நீங்கள் சூஸ் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் புரோக்கர் உங்களோட யார் பழைய புரோக்கர் யாராச்சும் இருந்தாங்கன்னா, அதாவது நீங்கள் ரெகுலர் திட்டத்தில் முதலீடு பண்ணீங்கன்னா இந்த இடத்துல வந்து டைரக்ட்டுங்கிறதுக்கு பதிலாக வந்து ARN கோடு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல டைரக்ட்டுங்கிற அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். நான் எல்லா திட்டங்களுமே பார்த்தீங்கன்னா டைரக்டில் தான் முதலீடு பண்ணிட்டு இருக்கேன். அதனால் வந்து எனக்கு அந்த ARN கோடு இருக்காது, டைரக்ட்டுங்கிற அந்த ஆப்ஷன் தான் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட ஃபண்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹைப்ரிட், ஈக்விட்டி, டெட் அப்படின்னு எல்லா விஷயங்களும் இருக்குது. இதில் நான் என்ன பண்ண போகிறேன், இதில் வந்து நான் ஈக்விட்டியில் வந்து நான் கிளிக் பண்ணி அந்த ஃபண்டை நீங்கள் சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஜஸ்ட் அந்த ஃபண்டோட பேரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். இந்த ஆல் கேட்டகரி சூஸ் பண்ணுங்கள். ஆல் கேட்டகரி இந்த இடத்துல ஆல் கேட்டகரி சூஸ் பண்ணுங்கள். ஆல் கேட்டகரி சூஸ் பண்ணதுக்கப்புறம் SBI Nifty index அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஜஸ்ட் இந்த டீட்டெயிலை நீங்கள் என்டர் பண்ணாலே உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான திட்டங்கள் வரும். SBI Nifty index fund direct plan dividend அப்படின்ட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா direct plan க்ரோத்துன்னு வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் புரோக்கர் வழியாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா இந்த இடத்துல டைரக்டுக்கு பதிலாக ரெகுலர் அப்படின்ட்டு வரும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், க்ரோத்துங்கிற இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் அதை க்ரோத்தை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட என்ஏவியோட மதிப்பு இங்கே வந்துடும். அதாவது இன்னைக்கு ரேட்டில் இந்த என்ஏவியோட மதிப்பு எவ்வளோவா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா நான் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா அல்லது SIP investment பண்ணுறதா இருக்கும். நான் வந்து உதாரணமாக லம்சம் பண்ணுறதா நம்ம வச்சுக்கலாம். உதாரணமாக இதில் வந்து நான் ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து லம்சம் நான் முதலீடு பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் அதை போட்டிருக்கேன். அந்த அமௌண்ட்டை நான் என்டர் பண்ணிட்டேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் SIP வழியாகவும் நீங்கள் முதலீடு செய்ய விருப்பப்படுறீங்க, லம்சமும் முதலீடு பண்ணுறீங்க, இந்த லம்சமோட அமௌண்ட் இருக்குது, இந்த இடத்துல லம்சமோட அமௌண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா SIP நீங்கள் முதலீடு செய்ய விருப்பப்படுறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் SIPயை வந்து எவ்வளோ தொகை நீங்கள் முதலீடு செய்ய விருப்பப்படுறீங்க. இந்த இடத்துல நான் ஒரு 5000ன்னு நான் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாக்கி நான் மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களா அல்லது குவார்ட்டர்லி பண்ணுறீங்களா, வீக்லி பண்ணுறீங்களா, டெய்லி கூட நீங்கள் பண்ண முடியும். நான் வந்து மந்த்லி பண்ணுறதா நான் இதில் ஒரு செலெக்ஷன் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஏன்டா மாதம் மாதம் நம்ம சம்பளக்காரர்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து மந்த்லிங்கிற இந்த ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எஸ்ஐபியோட டேட் செலக்ட் பண்ணணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இதில் மார்ச் 14 அந்த டேட் தான் காட்டுது. அதற்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு மாதத்தோட டேட் உங்களுக்கு காட்டாது. ஏன்னா நீங்கள் எப்பயும் நீங்கள் SIP register பண்ணாலும் உங்களுக்கு 30 நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் அந்த SIP date கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு மார்ச் 14ஆம் தேதி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் கிடைக்குது. நான் அதை செலக்ட் பண்ணிட்டேன். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எகெயின் வந்து எத்தனை SIP வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறீங்க.
அதை நீங்கள் சூஸ் பண்ணணும். நான் இப்போ வந்து 2030 ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரைக்கும் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அந்த செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் அப்படிங்கிறத இங்கே காட்டும். அப்படி இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், அன்டில் நான் கேன்சல் பண்ணுற வரைக்கும், அதாவது நான் கேன்சல் நான் எப்போ பண்ணுறேனோ அது வரைக்கும் அது SIP continuous ஆகட்டும் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை காட்டி என்ன பண்ணலாம், நான் வந்து டாப் அப் SIP வழியாக நான் முதலீடு செய்ய போகிறேன். அதாவது நாம் வந்து இப்போ வந்து ஒரு 5000 முதலீடு பண்ணுறோம், அடுத்த வருடத்தில் வந்து நான் ஒரு 1000 ரூபாய் இந்த SIPயில் ஆட் பண்ணிக்க விரும்புகிறேன். அந்த ஆப்ஷன் இதில் இருக்குது. இதில் வந்து ரெண்டு வகையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஹாஃப் இயர்லியும் பண்ணலாம், அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையும் நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இது உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஒன்ஸ் நான் அதை போட்டதுக்கப்புறம் ப்ரொசீட் டு இன்வெஸ்ட் அப்படிங்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நான் அதை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்க் டீட்டெயில் வந்துடும். நீங்கள் ஏற்கனவே KYC clear பண்ணியிருக்கும் பட்சத்தில் வந்து இந்த இடத்துல வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில் வந்துடும், உங்களோட பேங்க் விவரங்கள் வரும், உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வரும், உங்களோட பேங்க் பேர் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 2-3 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டும். நீங்கள் எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு விரும்புறீங்க, NEFT வழியாக பண்ணணுமா அல்லது OTM வழியாக பண்ணுறீங்களா அல்லது UPI வழியாக பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும். நான் எப்பயுமே வந்து இன்டர்நெட் பேங்கிங் வழியாக நான் பண்ணுறதுனால நான் இந்த ஆப்ஷன் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம SIP பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து SIP register பண்ண சொல்லும். அந்த SIPயோட அந்த பில்லர் இன்ஃபர்மேஷன் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்தது வந்து கீழே இருக்கிற இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டு நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ சப்மிட் பண்ண போகிறேன். இப்போ நான் அதை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சப்மிட்டுங்கிற இந்த ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணேன்னா இது நேராக வந்து பேங்க்கோட அந்த போர்ட்டலுக்கு எடுத்துகிட்டு போகும். பேங்க் போர்ட்டல் போனதுக்கப்புறம் நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு அந்த இடத்துல எப்படி நார்மலாக டிரான்சாக்ஷன் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் SIP வழியாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப அந்த பில்லர் இன்ஃபர்மேஷன் என்னங்கிற அந்த விவரங்கள் வந்து உங்களுக்கு மெயில் வரும். மெயிலில் எப்படி காமிச்சிருக்கோ அதே மாதிரி நீங்கள் உள்ள உங்களோட பேங்க்கு உள்ள நீங்கள் லாகின் பண்ணி பில்லர் இன்ஃபர்மேஷனில் அந்த மியூச்சுவல் ஃபண்டோட அந்த ஃபுல் டீட்டெயில் நீங்கள் என்ட்ரு பண்ணீங்கன்னா SIP register ஆகிடும். நான் சொன்ன இந்த விவரங்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். இதன் மூலியமாக நீங்கள் எளிதாக வந்து உங்களோட முதலீட்டை நீங்கள் செய்ய முடியுங்கிறத என்னாட்டி நம்ப முடியுது. இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம SBI Nifty index ஃபண்டில் வந்து முதலீடு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த ஃபண்டு எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாத்திரம் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பத்தாது, உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஃபினான்ஷியல் நாலேஜ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.